Thirukkural அதிகாரம் இருபத்தொன்று. தீவினையச்சம். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். அறிவினுள் எல்லாந் தலை என்ப தீய செறுவார்க்கும் செய்யாவிடல். மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறஞ்சூழம் சூழ்ந்தவன் கேடு. இலனென்று தீயவை செயற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. தீப்பால தான் பிறர்கண் செயற்க நோய்பால தன்னை அடல் வேண்டாதான். எனைப்பகை யுற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின்சென்று அடும். தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடியுடைந் தற்று. தன்னைத்தான் காதல நாயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால். அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின்.